இன்றைக்கான மினி விலாக் என்னன்னு பார்க்கலாமா? ஈவினிங் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் வந்து இஏ மால் தான் வந்திருந்தோம். பசங்க எல்லாரையும் டியூஷன் அனுப்பிச்சு விட்டாச்சு. தீபாவளி வர்றதுனால மாலுமே நல்லா சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இப்படியே பார்த்துட்டே இருந்தால் எப்படி பசங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. சரி வா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் ஸ்டைல்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. துளி கூட வாட்ச் எடுக்கிறதா எனக்கு தெரியவே தெரியாது. இதில் எந்த வாட்ச் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்போவே கொஞ்சம் டவுட் வந்துச்சு. சரி வாட்ச் தான் வாங்கி கொடுக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து உனக்கு எந்த வாட்ச் பிடிச்சிருக்கோ நீ எடுத்துக்கோ அப்படின்னாங்க. நான் கையில் ஃபோனை கொடுத்துட்டு நீங்கள் வீடியோ எடுங்க, நான் எல்லா வாட்சையுமே போட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்துருந்தேன். எனக்கே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, எந்த வாட்சடா செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. போட்டு பார்க்குற எல்லா வாட்சுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்படியே போட்டு பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம தலை காண்டாக ஆரம்பிச்சிருவாங்க. வா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க, இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக அந்த வாட்சை நானும் செலக்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஆட்டோமேட்டிக் கென்னத் கோல் பிராண்டில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்து ஜிகு ஜிகுன்னு இருந்தால் பிடிக்காது, நல்லா வந்து டீசெண்டாக பார்க்க யூனிக்காக இருக்கிற மாதிரி இருந்தது. இதையே செலக்ட் பண்ணிட்டேன். அப்படியே ஏதாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் ரோட் பிலால் பக்கத்தில் இருக்க மலேசியன் ஃபுட் ஸ்டால் தான் வந்திருந்தோம். இங்கே வந்து மொத்தமே வந்து ஒரு ஃபோர் ஐட்டம்ஸ் தான் இருக்கும். நூடுல்ஸ், எக்கு, அப்புறம் வந்து சிக்கன்லாம் வச்சு நூடுல்ஸ் சிக்கன் ஆம்லேட்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. அதுவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாட்டே சிக்கன்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறாங்க. ஷவர்மா மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது ஷவர்மா கிடையாது. அதில் வந்து எக்கு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மயோ அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. எக் போட்டதுனால வேறு மாதிரி டேஸ்ட்டில் இருந்தது. எதுவுமே வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று செய்ய சொல்லிட்டு நாங்கள் பார்சல் தான் வாங்கிக்கிட்டோம். ஏன்னா பசங்க வீட்டில் இருக்காங்க, எல்லாரு கூடயும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நூடுல்ஸ் ஆம்லேட் வந்து இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதில் மயோ சாஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருந்தாங்க. நல்லா தான் இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நிறைய பேருக்கு வந்து மலேசியன் ஃபுட்டு பிடிக்காது, ஆனால் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து மசாலா மிக்ஸ் பண்ண சிக்கன் வந்து சூடான தோசைக்கல்லில் சேர்த்துட்டு அப்புறம் மயோ, அதுக்கப்புறம் வந்து கேபேஜ் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறாங்க. அப்புறம் பீட்டா பிரெட்டில் எக்கு, மயோ, அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ண சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்து ரோல் பண்ணிடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ஜூஸ், இதில் உண்மையாகவே ரொம்ப ரகசியமாக அந்த ஜூஸ் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. தேங்காய் பால் கருப்பட்டி, நான் வந்து அந்த டேஸ்ட் பண்ண விதத்தை வச்சு சொல்கிறேன். தேங்காய் பால் கருப்பட்டி இது மட்டும் எனக்கு தெரியுது. அப்புறம் அந்த கூட அந்த ஜல்லி இந்த மாதிரி இதெல்லாம் சேர்க்குறாங்க. அப்புறம் வந்து இதெல்லாம் என்னன்னே தெரில. லாஸ்ட்டாக வந்து ஸ்வீட் கார்ன் இந்த இது போடுறல, இது வந்து ஸ்வீட் கார்னை வந்து அரைச்சி சேர்க்குறாங்களாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை குடிக்க சொல்லி கொடுத்தாங்க. இது டேஸ்ட் உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வரைக்கும் ஆனால் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. வித்தியாசமாக இருந்தது டேஸ்ட்டே. எல்லாத்துலேயுமே பார்சல் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.